Hello all, நமஸ்கார். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் கண்டகி நதிக்கு பற்றி தான் நான் சொல்ல போகிறேன் கதை. நிறைய பேருக்கு கண்டகி நதிங்கிற பேர் கேள்விப்பட்டிருப்பேன். நிறைய பேருக்கு இதை பற்றி என்னை விட நிறையாவே தெரிஞ்சிருக்கும். இந்த நதியில தான் சாலிகிராமங்கள் நிறைய கிடைக்கும், நிறைய கிடைக்கும்ல. சாலிகிராமங்கள் கிடைக்கிறதே இந்த நதியில தான்ப்பா. விஷ்ணு சாலிகிராமம், சிவன் சாலிகிராமம் எல்லாம் அதில் வந்து வகைப்படுத்துவாள். சாலிகிராமம்னா அது அது ரெண்டா பிளப்பாலாக பிளந்திருக்குமான்னு தெரியாது, கூழாங்கல் மாதிரி கருப்பாக இருக்கும், சைஸஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த க சாலி கிராமத்துக்குள்ள சிவ சின்னங்கள் விஷ்ணு சின்னங்கள் இருக்கிறத வச்சு இது வந்து நரசிம்மா சாலிகிராமமா, இது சிவன் சாலிகிராமமா, இல்லை இது என்ன சாலிகிராமம்ங்கிறத வரையறை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாள். இப்போ நம்ம ஆற்றுல கூட ஒரு சாலிகிராமம் இருக்குது பூஜை அறையில். அந்த சாலிகிராமம் எப்படின்னா நடுவில் இப்படி கூர்ப்பாக ஒரு கோபுரம் மாதிரி போயிருக்கும். அந்த கோபுரம் வந்து தங்க ரேக்கால ஆன மாதிரி தங்கமாக தங்க கலரில் இருக்கும். அது அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணினா கூட அது வந்து அது கரைஞ்சு போகல, அது அப்படியே கோல்டன் கலர்லேயே தான் இருக்கும். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். குழந்தையெல்லாம் ரொம்ப விரும்பி அதை பார்க்க வருவா, அதில் இருக்க அந்த பகவானை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஆற்றுல ஒரு ஒரு மாதிரி சாலிகிராமங்கள் நம்ம ஆற்றுல வச்சுக்கிறது பழக்கமாக இருக்கும். சாலிகிராமம் வச்சுருந்தா அது பகவானையே தூக்கி கொண்டு வந்து ஆற்றுல வச்சுருந்த மாதிரி இல்லையா? அதுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் அதெல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணணும், பட்டினி போடக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாள். சரி, இப்போ அந்த அந்த கண்டகி நதி ஒரு சாலிகிராமம் பல்லாயிரக்கணக்கான சாலிகிராமங்கள் பிறக்கிற அந்த கண்டகி நதியிலேருந்து வர ஒரு சாலிகிராமத்துக்கே நம்ம இவ்வளோ நியம நிஷ்டைனா அது பிறக்கிற அந்த கண்டகி நதிக்கு எவ்வளோ இருந்திருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். அதை பற்றின ஒரு கதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டகி நதியை பற்றின கதை. கண்டகி அப்படிங்கிறவ முன் ஜென்மத்தில், எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, பேரும் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். முன் ஜென்மத்தில் வந்து கண்டகி வந்து ஒரு மிக பேரழகியான ஒரு அழகியாக பிறந்தாளாம். என்ன அவளுடைய அழகு அப்பேற்பட்ட அழகான், தெய்வீக அழகான். அது அப்போ அவ என்ன பண்ணினா அப்படின்னா, அவ அந்த காலத்துல விபச்சாரம் தான் பண்ணினா. ஓகே, ஆனா அவ மேல சக்கலமானவர்களுக்கும் அவ்வளவு மரியாதை இருந்துதான் அந்த ஊர்ல. என்னது இது, விபச்சாரம் பண்ணியிருக்கான்னா அவளுக்கு எப்படி எல்லார்கிட்டயும் மரியாதை இருக்கும் அப்படின்னா, அன்னைக்கு அன்னைக்கு ஒரு ஒரு ஆண் அவளை தேடி வருவானா, என்னைக்கு எந்த ஆண் அவளை தேடி வரானோ அந்த ஆணை தன்னுடைய கணவனா தன்னுடைய தெய்வமா வரிச்சு போலாம் அவ. ஓகே, அதனால அவ அவ்வளோ பக்தி சிரத்தையோட அவனை அன்னைக்கு பார்த்து போலாம். இது வந்து அங்க வந்து ரொம்ப பிரசித்தமாயிடுது. என்ன அதுக்கப்புறமா வந்து பகவான் மகாவிஷ்ணுவே அவளை வந்து சோதிச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு அவகிட்ட ஒரு நாளைக்கு வரான். அவளும் வரவேற்று நல்ல உபச்சாரம்லாம் பண்ணி அவளுக்கு அவனுக்கு தலைக்கு எண்ணெயெல்லாம் வைக்க போறா. அங்கெல்லாம் சொறி சரங்கா இருக்கு. உடம்புக்கு தேய்ச்சி குளிப்பாட்டலாம் அப்படின்னு போறா. உடம்பெல்லாம் ஒரே குஷ்ட ரோகமா இருக்கு. அப்புறம் வைத்தியர்கிட்ட கூப்பிட்டு வந்து காமிக்கிறா. என்னம்மா நீ, இவனுக்கு இன்னும் சில மணி நேரத்துல உயிர் போயிடுமா அப்படின்ட்டார் வைத்தியர். உடனே அவனுக்கான சகல விதமான சுசுரூஷைகளும் பண்றா. அவன் சொல்றான், என் வாழ்க்கையிலேயே எனக்கு இந்த அளவுக்கு யாரும் பண்ணினது இல்லைம்மா, நீ பண்ணியிருக்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிண்டே அவன் உயிரை விட்டுடுறான். அவன் மேல இருந்த அளவிட முடிய முடியாத அந்த அன்பினால அவன் என்ன பண்றான், அவன் எரியறதை பார்க்க முடியாம அவளும் உடன்கட்டை ஏறிடுறான். ஆஹ் அவளும் இறந்து போயிடுறான். ஓகே, இதுல இந்த கதையில விபச்சாரம் பண்ணா நல்லதுன்னோ வஸ்தினோ உடன்கட்டை ஏறுறதெல்லாம் பாசிட்டிவ்னோ நல்லதுன்னோ யாருமே சொல்ல வரல. அந்த மாதிரி யாரும் கமெண்ட் போடாதீங்கோ, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பண்ணினது விபச்சாரமே ஆனாலும் ஏறினது உடன்கட்டையே ஆனாலும் அது இல்லை மேட்டர். மேட்டர் என்னன்னா டெடிகேஷன். ஒருத்திக்கு எந்த அளவுக்கு டெடிகேஷன் இருந்திருக்குன்னு, என்ன பண்ணினாலும் டெடிகேஷன் இருக்கணும். அப்போ மகாவிஷ்ணு அப்போ பிரத்யக்ஷமாயி அவளுக்கு சொல்லியிருக்கார், நீ உனக்கு நான் இன்னொரு ஜென்மா தரேன், கண்டகிங்கிற பேர்ல நீ நதியா ஓடு, உன்னுடைய நதியில தான் நான் ஒரு ஒரு முறையும் சாலிகிராமமா பிறப்பேன், உனக்கு அந்த தெய்வீகத்தன்மை என்னென்னைக்கும் உண்டு அப்படின்னு சொல்றார். அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறார் கண்டகிக்கு. அதனாலதான் கண்டகி வந்து கண்டகி நதியா இன்னைக்கும் ஓடின்னு இருக்கா. அப்போ நமக்கு கிடைக்கிற சாலிகிராமங்கள்லாம் அந்த கண்டகி நதியிலேருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. நீங்கள் அடுத்த தடவை சாலிகிராமம் பார்க்கும் பொழுது, நமஸ்காரம் பண்ணும் பொழுது, அதை பற்றி கேள்விப்படும்போது அந்த கண்டகியையும் நினச்சி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. கண்டகி ஸ்டோரி நான் எனக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, அவள் பேரழகியாக இருந்தாலே அதை சொல்கிறதானா இல்லை, நான் இப்போ இப்போ சொன்ன மாதிரி டெடிக்கேஷனாக இருக்கணும், அதைத்தான் சொல்கிறது. எங்கள் ஸ்கூலில் கெமிஸ்ட்ரி வாத்தியாரா ஃபிசிக்ஸ் வாத்தியாரா ஞாபகம் இல்லை, லெவன்த் டுவெல்த்தில் அவர் சொல்வார், நீ செருப்பு வேணாலும் தேடா, நீ பாத்ரூம் வேணாலும் கழுவுடா, ஆனால் உன்னை விட சுத்தமாக ஒருத்தன் கழுவக்கூடாது, உன்னை விட கிரேட்டாக ஒருத்தன் செருப்பு தைக்கக்கூடாது, அப்படி நீ பண்ணுடா, அது டெடிக்கேஷன், நீ வாழ்க்கையில் முன்னேறுவ அப்படிம்பார். அது மாதிரி அவ என்ன தொழில் வேணாலும் பண்ணினாலும் அந்த அந்த தொழில் பண்ணி பண்ணினா கூட அதில் ஒரு ஸ்ரத்த, ஒரு டெடிக்கேஷன் இருந்தது இல்லையா, அது பகவானையே அவகிட்ட வர வச்சிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணினாலும் டீச்சிங், லேர்னிங், டெய்லரிங், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், என்ன இல்லை, என்ன பண்ணினாலும் நம்ம எந்த அளவுக்கு அதில் டெடிகேஷனோட பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை பார்த்துக்கலாம். டெடிகேஷனோட பண்ணுறதுல கம்மியாக இருக்குன்னு தோன்ற எல்லாருமே அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Have a good day. நமஸ்காரம்.